கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா எழுதின புஸ்தகம் 12வது அதிகாரம் 6வது வசனத்தில் பாருங்க. சியோனில் வாசமாயிருக்கிறவர்களே சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். சியோன் எது? எருசலேம், தேவனுடைய ஆலயம். நீ ஜெபிக்கிற பிள்ளை உனக்கு மேலே அவர் வாசமாய் இருக்கிறதுனால் மகிழ்ச்சியாயிரு, சங்கடப்படாத, முகத்தை தொங்க விடாத. கர்த்தர் தான் பிரியமாக இருக்கிறார். உங்க நடுவில் அவர் பெரியவராய் இருக்கிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பெரியவராய் வந்து நின்று சாதித்து கொடுப்பார். சிம்பிளாக சொன்னா பாருங்க, யாக்கோபு தனி மனிதனாய் எல்லாரும் கைவிட்டாங்க, அப்பா அம்மா வந்தான் பாருங்க, சந்தித்து ராத்திரி அநேடை அவர் பெரியவர் என்பதை நிரூபிக்கிறார் பாருங்க. தூதர்கள் அவரை சந்தித்தாங்க. இது போல எல்லாவற்றையும் இழந்துட்டீங்களா, சஞ்சலமாக இருக்கிறீங்களா, கர்த்தர் இன்னைக்கு தரிசனம் ஆவார் உங்களுக்கு. உங்களை பெரியவனாய் மாற்றுகிற கர்த்தர். அவன் பார்த்தீங்களா, 2 பரிவாரங்களோடு கடந்து வர்றான். தனிமைன்னு தான் இப்போ நான் பரிவாரங்களோடு வந்தான். கவலையே படாதுங்க. யோசேப்பு பழையபடியும் அடிக்கடி நம்ம சொல்ல முடியும், அவனை குழிக்குள்ளே இருந்து சிறைச்சாலைக்குள்ளே இருந்தவனை பெரியவனாய் மாற்றின கர்த்தர். தானியேல் சிங்கக்கபியில போட்டிருந்து அவனை பெரியவனாய் மாற்றின கர்த்தர். அதே போல உங்களை பெரியவனாய் மாற்றுகிற கர்த்தர் சொல்லுகிறார். 2 சாமுவேல் 1வது அதிகாரத்தில் பாருங்க, சாலொமோனை அவர் பெரியவனாய் மாற்றுகிறார். தாவீது எங்கேயோ ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவனை கொண்டு வந்து யுத்தத்தில் கொண்டு வந்து 1 சாமுவேல் 17 பாருங்க, எவ்வளவு அற்புதமான பகுதி. கோலியாத்தை ஜெயித்து பெரியவனாய் மாற்றினார். சகோதரர் ஏத்தாங்க. ஆனா ஒரு அபிஷேகம் அவனுக்குள்ள இருந்ததால், கர்த்தரே நம்பி வந்ததால், நான் கர்த்தருடைய நாமத்தை நம்பி வந்திருக்கிறேன். அவன் எதையும் கொண்டு வரல, ஒண்ணுமே இல்லை. அவனுடைய சத்துருடைய பட்டயத்தை எடுத்து ஜெயித்தான் பாருங்க. இன்றைக்கு உங்க பிள்ளைகள் அநேகர் இன்டர்வியூல ஜெயிப்பாங்க, டெஸ்ட்ல ஜெயித்திருப்பாங்க. என்ன என்ன காரியத்துல எல்லாம் தோல்வியை சந்தித்திருமோ பயப்பட்டீங்களா, எல்லாவற்றையும் கர்த்தர் பெரியவராய் இருந்து உங்களை மகா பெரியவனாய் மாற்றுவார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றிலும் பெரியவனாய் மாற்றுகிற கர்த்தர். சஞ்சலப்பட்டு ஆண்டவரே பரிதபிக்கப்பட்டிருந்த சூழ்நிலை நல்ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்குங்க. உங்களை பெரிய குடும்பமாய் மாற்றுவேன், உன் கூட நான் இருப்பேன். அப்படி ஆசீர்வதித்த நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.